ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, இன்றைக்கி ஒரு சூப்பரான சத்து மிக்கதாகவும் இருக்கிறத பீக்கங்காய் சட்னி தான் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது வந்து நான் மொதல் நாள் சாம்பாருக்கு வந்து சாம்பாருக்கு பீக்கங்காய் சேர்த்து செஞ்சுருந்தேன். அந்த கா இதை வந்து தோலை வந்து நம்ம காயோடய சேர்த்தியே நம்ம அந்த மாதிரி கொஞ்சம் செதுக்கி இப்படி செத்தி வச்சிட்டோம்னா மறுநாளுக்கு வந்து நம்ம சட்னி இல்லைனா வந்து துவையல் இது மாதிரி அரைக்க யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து அன்றைக்கே செஞ்சதுனால மறுநாள் செஞ்சால் நல்லாயிருக்குமே, அன்றைக்கே செஞ்சால் ஒரு மாதிரி இருக்குன்றதுனால மறுநாள் தான் இதை வந்து நான் சட்னிக்கு யூஸ் பண்ணி செய்யலாமேன்னு எடுத்துக்கிட்டு வச்சுருக்கேன். இது வந்து க இந்த மாதிரி இது கட் பண்ணிவிட்டு காயோடு சேர்த்தே கொஞ்சம் கட் பண்ணால் ரொம்பவே நல்லாயிருக்கும். சில பேர் பீங்காய் தோலை மட்டுமே நம்ம காய் சத்து வச்சு தனியாக எடுத்துருவாங்க. நான் இதை மாதிரி காயோடு சேர்த்து பண்ணும்போது துவையல் துவையலுக்கு வந்து கொஞ்சம் லைட்டாக காய் இல்லாத மாதிரி சேர்த்துவேன். இது வந்து சட்னிக்குன்றனால காயோடு சேர்த்தே பண்ணியிருக்கேன். இது வந்து டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நமக்கு வெங்காயம்லாம் அதிகமாக விற்கிற நேரத்தில் நமக்கு பீங்காய் கம்மியாக கிடச்சா நம்ம இது மாதிரி கூட வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் ஒரு மணி சேவிங் தான், நமக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ பிள்ளைங்கள்லாம் வந்து பீக்கங்காய் அவ்வளோவா சாப்பிட மாட்டாங்க இல்லையா, அவங்களுக்கு சட்னி அரைச்சி கொடுத்தா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது சாப்பிட்டு பாருங்கள். இது வந்து இப்போ வெங்காயம் அதெல்லாம் நான் காமிச்சேன் இல்லையா, வந்து இப்போ பீக்கங்காய் தோல் வந்து மூணு பங்குனா ஒரு பங்கு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் இப்போ விலை கம்மியாக இருக்கு இல்லையா, அதனால் வாங்கி யூஸ் பண்ணலாமேன்னு. அப்புறம் தக்காளி வந்து ரெண்டு பங்கு சேர்த்துருக்கேன். தக்காளி இப்போ வந்து நம்ம காய் அதிகமாக சேர்க்குறோம் இல்லையா அந்த தோலை, அதனால் வந்து அது கொஞ்சம் சப்புன்னு ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் சப்புன்னு இருக்க மாதிரி இருக்கும் காய் சேர்க்கறதுனால. அதனால் நம்ம என்ன பண்ணுவோம்னா காரமும் புளிப்பும் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் இந்த டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வந்து தக்காளி ரெண்டு பங்கு நான் சேர்த்துருக்கேன். வெங்காயம் ஒரு பங்கு, மூணு பங்கு வந்து இந்த காயோட தோலை நான் சேர்த்துருக்கேன், பீர்க்கங்காய் தோலை. இதே நம்ம வந்து சட்னியே நம்ம வந்து காய் சேர்த்துமே செய்யலாம் வதக்கி இந்த மாதிரி, அது ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம வந்து துவையல் அரைக்கும் போது மட்டும்தான் தோல் சேர்த்து செய்யணும். சட்னி அரைக்கும் போது காய் இருந்தாலுமே நம்ம சேர்த்துக்கலாம், அது ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம வெங்காயத்துக்கு பதிலும் சாப்பிட்றதுக்கும் ரொம்பவும் நல்லாயிருக்கும். நம்ம வெங்காயத்தையும் கொஞ்சம் விலை கூட இருக்கும்போது சேவ் பண்ண மாதிரியும் இருக்கும். அப்புறம் இதுக்கு வந்து பெருங்காயம் சில பேர் சேர்த்து தாளிச்சுப்பாங்க. எங்கள் வீட்டில் அவ்வளோ பெருங்காயம் அவ்வளோ சேர்த்து தாளிக்கிறது பிடிக்காது, அதனால் நான் போடல. அப்புறம் இதுக்கு வந்து நம்ம வேறு என்ன பொட்டுக்கடலை அது மாதிரி தேங்காய் அந்த மாதிரி சில பேர் சேர்த்து அரைக்கிறதும் இருக்குது. வேணா அதுவுமே நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்தால் லைட்டாக இல்லை நம்ம தேங்காய் கூட ரெண்டு பல்லு சேர்த்துக்கலாம், பொட்டுக்கடலை கூட போட்டுக்கலாம். இன்றைக்கி நான் தக்காளி சட்னி மாதிரியே தான் சேர்த்து அரைச்சிருக்கேன். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் இட்லி தான், சூடான இட்லி பீர்க்கங்காய் சட்னி ரொம்பவே சூப்பராக இருந்தது. பார்க்கவே கலர்ஃபுல்லாக ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா. இது வந்து துவையல் பண்ணால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். எல்லா சாதத்துக்குமே நம்ம சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணலாம். துவை இது தோசை எல்லாத்துக்கும் இட்லிக்கும் கூட நம்ம அதுவுமே வச்சு சாப்பிட்லாம். அது வந்து சாதத்துலேயும் கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம். நம்ம லஞ்ச் பாக்ஸ் கூட நம்ம கிளறி கொடுக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்து நம்ம தாளித்து கொட்டிட்டு நம்ம நல்லா கிளறி கொடுத்தோம்னா பிள்ளைங்க சாப்பிடுவாங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ ரெண்டு துவையல் மாதிரி அதுவும் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இது வந்து இந்த மாதிரி செய்யும்போது வந்து நமக்கு அந்த காய் மட்டும் ஆனால் நம்ம நல்லா வதக்கி செய்யணும், இல்லைன்னா பச்சை வாடை அடிக்கும். அது மட்டும் நம்ம கொஞ்சம் கண்டிப்பாக பார்த்து செய்கிற மாதிரி இருக்கும். நம்ம சரியாக வதக்கலைன்னா அதில் டேஸ்ட்டும் நல்லா இருக்காது, ரொம்ப மிக்சிலேயும் அரைப்படாது, குறை குறைன்னு இருக்க மாதிரியே இருக்கும். அது மட்டும் நம்ம கொஞ்சம் பார்த்து செஞ்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இது தக்காளி வந்து நம்ம விலை கூட இருக்குன்னு ஃபீல் பண்ணால் புளி கூட போட்டு அரைச்சி.